இன்னைக்கு Ozymandias அல்லது Ozymandias அப்படின்ற அந்த போயம் பிஜிடிஆர்பிலையும் இருக்குது. எல்லா காலேஜஸ்லேயும் பெரும்பாலும் இந்த போயம் வந்து ப்ரெஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. நான் இந்த போயம் ஒரு சானட். இதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில தகவல்கள் இலக்கியத்தை பற்றி பேசலாம் என்று எனக்கு ஒரு ஆசை. நாங்கள் பிஹெச்டி ஜாயின் பண்ணும் பொழுது ஒரு ப்ரொஃபஸர் ஒருத்தர் இருந்தார். எங்களுடைய கைடு வந்து டாக்டர் கனகமணி பாலசுப்ரமணியன். அவர் கூட இன்னொரு ரொம்ப பெரிய ஒரு ப்ரொஃபஸர், ப்ரொஃபஸர் சங்கர சுப்பிரமணியன் அப்படின்னு அவருடைய பேர். அவர் வந்து எப்பொழுதுமே ஒரு விஷயம் சொல்லுவார். இலக்கியம் நம்ம படிக்கிறோம்ல, நிறைய பேருக்கு இது ஒரு டவுட் இருக்குது. இப்போது இயற்பியல் படிக்கிற மாணவர்கள் வந்து இயற்பியல், அதுக்கு இன்னொரு பேர் வந்து பௌதீகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பௌதீகம், இந்த உலகத்தில் இருக்க பொருட்கள், ஆற்றல்கள் எப்படி இயங்குகிறது, அப்புறம் அதை பற்றிய விதிகள் பற்றிலாம் படிப்பாங்க. அதே மாதிரி வேதியியல், கெமிஸ்ட்ரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து இங்கே இருக்கிற பொருட்களுடைய கலவை, கட்டமைப்பு, அதோடைய பண்புகள், அப்புறம் அமிலங்கள், இதை பற்றிலாம் படிக்கிறாங்க. தாவரவியல் வந்து இங்கே இருக்கிற தாவரங்கள், அதனுடைய கட்டமைப்பு, அதனுடைய வளர்ச்சி, அவர்களுடைய இனப்பெருக்கம், இந்த தகவல்களை பற்றி படிக்கிறோம். அதே மாதிரி ஜுவாலஜி, அதை ஒரு விலங்கியல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது விலங்குகளுடைய உயிரியல், அவங்களுடைய டாக்ஸானமி, வகைப்பாட்டியல். அவங்களும் நம்மள மாதிரியே அரிஸ்டாட்டில் தான் ஃபாதர் ஆஃப் டாக்ஸானமி அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்புறம் ஃபிலாசபி வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற இருத்தலியல், நம்மளுடைய அறிவு, நீதி, யதார்த்தம்னா என்ன அப்படின்ற தகவல்கள் பற்றி படிக்கிறோம். இக்கனாமிக்ஸ், பொருளியல் சொல்ல தேவையில்லை. இங்கே இருக்கிற பொருட்கள், சேவைகளுடைய உற்பத்தி, அப்புறம் விநியோகம், நுகர்வுதல், அதான் கன்சியூமர்ஸ், இதை பற்றிலாம் படிக்கிறாங்க. காமர்ஸ் வந்து வர்த்தகம், நிதி, மேலாண்மை, இதை பற்றிலாம் படிக்கிறோம். ஹிஸ்ட்ரி, கடந்த கால வாழ்க்கை. நம்ம ஒவ்வொருத்தங்களும் அடுத்தவங்களுடைய ஹிஸ்ட்ரியை பற்றி படிக்கிறோம். சம்டைம்ஸ் ஒரு சில ஆட்கள் சொல்லுவாங்க, I am made up of biographies அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய ஆட்களுடைய பயோகிராஃபிஸ் படிச்சுட்டு என்னுடைய வாழ்க்கையை வந்து நான் மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஹிஸ்ட்ரியும் வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட்.
அப்புறம் என்ஜினியரிங்கும் அதே மாதிரி இங்கே இருக்கிற கோட்பாடுகள், கட்டமைப்பு, இயந்திரங்கள் இதை பற்றி படிக்கிறாங்க. மெடிசன் வந்து நோய் கண்டறிதல், சிகிச்சை அளித்தல், அப்புறம் அதை ப்ரிவெண்ட் எப்படி தடுக்கிறது, இதை பற்றிலாம் படிக்கிறோம். சரி சார், இவ்வளோ விஷயம் இருக்குது, ஆனால் இந்த இங்கிலீஷ் லிட்ரேச்சர்னு ஒரு கோர்ஸ் இருக்கே, இதில் நீங்கள் என்ன படிப்பீங்க அப்படின்னு நிறைய பேர் எங்ககிட்ட கேட்பாங்க. அதுக்கு அந்த ப்ரொஃபஸர் வந்து எங்களுக்கு ஒரு பதில் சொன்னார். இந்த இலக்கியம், அது ஆங்கில இலக்கியமாக இருக்கலாம் அல்லது தமிழ் இலக்கியம், சமஸ்கிருத இலக்கியம், மற்ற எல்லா இலக்கியங்களும் வந்து மனிதர்களுடைய வாழ்க்கையை பற்றி படிக்குது. இப்போது ஆங்கில இலக்கியத்தில் ஒரு ஹேம்லெட் இல்லை ஒரு டாக்டர் ஃபாஸ்டஸ் அப்படின்ற ஒரு கேரக்டரை நீங்கள் படிக்கிறீங்கன்னு வைங்களேன், ஒரு ப்ரமீத்தியஸ் அப்படின்னு ஒரு கேரக்டரை படிக்கிறீங்கன்னா, ஒன்று நான் இந்த கேரக்டர் மாதிரி இருக்கணும், அப்படி இல்லைன்னா நான் இந்த கேரக்டர் மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்ற அந்த எண்ணம் நமக்குள்ளேயே தோணுங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு போயட் அவர் யாருன்னா ஷெல்லி. ஷெல்லி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மட்டும் பிடிக்கலங்க, நம்ம தமிழ்நாட்டில் பாரதியார் அவரே தன்னுடைய பெயரை எப்படி மாற்றிக்கிட்டார்னா ஷெல்லி தாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டார். அதுக்கப்புறம் பாரதியாரை பின்பற்றியதால் பாரதிதாசன் அப்படின்னு புதுச்சேரி கவிஞர் மாற்றிக்கிட்டார். ஸோ சுப்பிரமணியர் ரத்தினர், ரத்தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதிதாசன் அவர் வந்து தன்னுடைய பேரை ஆ மாற்றிக்கிட்டார். பாரதி தாசன் அப்படின்னா அடிமை அப்படின்னு சொல்கிறோம். பாரதிக்கு நான் அடிமை அப்படின்றதால பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டார். பாரதியார் வந்து நான் ஷெல்லிக்கு அடிமை, அதனால தன்னுடைய பேரை ஷெல்லிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டார். அப்புறம் சுப்பு ரத்தின தாசன், அவர் யாருன்னா அவருடைய பெயர் ராஜகோபாலன். அவர் தன்னுடைய பேரை சு ரா தா, சுப்பிரமணியம் ரத்தினம் தாசன். நான் வந்து பாரதியாருக்கும் பாரதிதாசனுக்கும் தாசனாக இருக்க விரும்புகிறேன் அப்படின்ட்டு சுரதா. ஸோ இந்த மூணு பேரு யாருடைய தாசனாக இருக்க விரும்பினார்கள் அப்படின்னா ஷெல்லி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை. அப்போ நம்ம தமிழ்ல இருக்கிற எத்தனை எழுத்தாளர்களை பாரதியார் உருவாக்கியிருக்காரு. அந்த பாரதியாரையே ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டது, உருவாக்குனது கவிஞர் ஷெல்லி தாங்க.
இந்த ஒரு போயம் இருக்கு இல்லையா, Ozymandias, இதை நான் வகுப்பில் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கண்டிப்பாக இதை யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஓ இசட் ஒய், அதை வந்து ஓசி அப்படின்னு படிக்கிறோம். அதை நான் வந்து எப்படி படிப்பேன் அப்படின்னா ஆசி இல்லை ஆசை அப்படின்னு சொ- படிக்கிறேன். அதுக்கடுத்து மேன், எம்ஏஎன் டைஸ், ஆசை மேன் டைஸ். ஸோ பேராசை உள்ள ஒரு மனிதன் இறந்து போகிறார். அப்போது பேராசை இல்லாதவங்களாம் இறக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ஃபாஸ்டஸில் ஒரு கொஸ்டின் வரும். The wages of sin is death அப்படின்ற அந்த பைபிள் வேர்ஸை வந்து அவர் கொஸ்டின் பண்ணுவார். அப்போ ஆசை மேன் டைஸ் அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? அப்போ பே இது வந்து அப்போ ஆசை இருக்கவங்க எல்லாமே இறந்து போகிறாங்களா? அப்போ ஆசை இல்லாதவங்க இறக்க மாட்டாங்களா அப்படின்னு நம்ம கேட்க வேண்டாம். இங்கே சொல்கிற அந்த ஆசை மேன் டைஸ் வந்து பேராசை உள்ள ஒரு மனுஷங்க. பேராசை அப்படின்னா என்னன்னா, ரொம்ப அளவுக்கு அதிகமான ஆசை, அளவுக்கு அதிகமான கர்வம், இன்சொலன்ஸ், அரகன்ஸ், ப்ரைட், ஹியூப்ரிஸ், இது எல்லா வார்த்தைக்கும் ஒரே ஒரு மனுஷன்தாங்க. அவர் பேரு தான் Ozymandias. இந்த Ozymandias எப்போ நடத்தினாலும் நான் வகுப்பில் வந்து நாகூர் ஹனீஃபா அவருடைய பாட்டை வந்து ஒரு நாலு வரி இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அந்த பாட்டில் அந்த நான்கு வரிகள், அது வந்து மௌத்தையே நீ மறந்து வாழலாகுமா அப்படின்றது அந்த பாட்டு. அப்படின்னா என்னன்னா, நம்மளுடைய இறப்பை மறந்துட்டு நம்ம என்னென்னமோ பேசுகிறோம். இறப்பை மறந்துட்டு நான் என்னமோ நானூறு வருடங்கள் இந்த உலகத்தில் வாழ போகிறேன் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய நடத்தைகள் இருக்கு. அதனால தான் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, அடக்கம் செய்யும் வரை அடக்கமாய் இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச வரிகளில் அவர் ஒரு நாலு பேர், நாலஞ்சு பேர் உயர்ந்த மனிதர்கள் பற்றி பேசுவார். அதில் ஃபஸ்ட் எடுத்த உடனே அவர் யாரை சொல்லுவார்னா, நபிகள் நாயகம். இப்போ நம்ம அடிக்கடி வகுப்பில் சொல்லுவோம் நாயகம், நபிகள் நாயகம், விநாயகம், இவங்க எல்லாமே மேபி இயேசு கிறிஸ்து, இவங்க எல்லாமே எல்லா மக்களுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சவங்கங்க. அப்படி நினச்ச அந்த நபிகள் எங்கே போயிட்டாருன்னு கேட்குறார். அந்த மாதிரி வாழ்ந்த மனிதன், ஒரு நபிகள் நாயகம், ஒரு தூதர் எங்கே போயிட்டாரு? அதுக்கப்புறம் ரொம்ப ஆண்மை குணம் உண்ட அலியார், அவர் எங்கே போயிட்டாரு? எல்லாமே மதிக்கிற போற்றுகிற கத்தீஜா அம்மா, ஃபாத்திமா அண்ணன் எங்கே போயிட்டாங்க? அதுக்கப்புறமா இணையில்லா பெரிய தியாகிகள் இமாம் ஹசன், ஹுசைன் அவங்கெல்லாம் எங்க அப்படின்னு கேட்பாருங்க.
இந்த பாட்டு எப்படி தெரியுமா போகும்? அதுவும் அந்த சரணத்தில், அல்லாவின் அரும் சுடரா மன்னல் தாகா நபி எங்கே, அஞ்சாத வீரம் கொண்ட ஆண்மையலி யாரெங்கே, எல்லோரும் போற்றுகின்ற அன்னை ஃபாத்திமா எங்கே, இணையில்லா தியாகிகளாம் இமாம் ஹசன் ஹுசைன் எங்கே, இந்த நிலை உணர்ந்திடாமல் என்னென்னவோ பேசுகின்றாய் அப்படின்னு வரும். இது யாரு, எப்படி அவர் பேசினாரு, அதுக்கும் இந்த பாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஆசை மேன் டைஸ், அந்த Ozymandias இருக்கார்ல, அவர் இந்த மாதிரி தான் தன்னுடைய வாழ்நாள் நூறு வருஷம், முந்நூறு வருஷம், நானூறு வருஷம் இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பாட்டுடைய கடைசியில் அவர் சொன்ன வார்த்தைகளை ஷெல்லி சொல்லுவாருங்க. அந்த வார்த்தைகள் என்ன தெரியுமா? இங்கே போய் பாருங்க, என்னுடைய சிலையை பாருங்க, என் சிலைக்கு கீழே எழுதியிருக்கு பாருங்க, நான் யாரு தெரியுமா, மன்னாதி மன்னன் அப்படின்னு அவர் சொல்லுவாராம். ஆனால் அங்கேருந்து வந்த ஒரு டிராவலர் அப்படி அங்கே எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாருங்க. இந்த போயம் எப்படி தெரியுமா ஆரம்பிக்கும்? I met a traveller from an antique land. Traveller யூஸ்வலாக இப்போ ஒருத்தர் வந்து ஒரு நாட்டுக்கு போயிட்டு வராருன்னு வச்சுக்கோங்க, நம்ம உடனே என்ன கேட்போம்? அந்த நாடு எப்படி இருந்துச்சு, அந்த நாட்டில் மக்கள் எப்படி இருந்தாச்சு இருந்தாங்க, அங்கே இருந்த தட்பவெட்ப நிலைகள் எப்படி இருந்துச்சு, எல்லாத்த பற்றியும் கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு டிராவலரை, ஐ அப்படின்றது ஷெல்லி. பிஜிடிஆர்பில் நல்லா கவனிங்க. நீங்கள் இது படிக்கும் பொழுது இதில் இருக்க அந்த லேண்ட், அது எந்த லேண்டுன்னு கேட்கலாம். அதுக்கப்புறமா வந்து அந்த கிங் யாரு அப்படின்னு கேட்கலாம். ரமசிஸ் டூ செகண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் ராமசாமி அப்படின்றல ராமசாமி, அதே மாதிரி ராம ராமசிஸ் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஷெல்லி வந்து சொல்கிறாரு, நான் ஒருத்தரை சந்தித்தேன், அவர் வந்து ஆன்டிக் லேண்ட்லேருந்து வந்தார். இந்த ஆன்டிக் லேண்ட் வந்து ஈஜிப்ட் பற்றி சொல்ல, ஒரு பழைய ஒரு நாட்டிலேருந்து ஒருத்தர் வந்தார். அவர் சொன்னாராம், ஒரு ரெண்டு பெரிய vast trunkless legs of stone. அதாவது ட்ரங்க்லெஸ், நீங்கள் வந்து மரத்துலலாம் பார்த்துருக்கலாம், அந்த ட்ரங்க் அப்படின்றது இந்த ஒரு மேலே அந்த பார்க் அதெல்லாம் போயிட்டு வேறு அதுக்கு மேலே இருக்கிறதான் ட்ரங்க். நான் ஒரு ரெண்டு கால் பார்த்தேன், அந்த ரெண்டு காலும் ஏதோ சிலையிலேருந்து இருந்த காட் கால்கள்.
எங்கே பார்த்தேன் அப்படின்னா ஒரு பெரிய பாலைவனத்தில் பார்த்தேன். Stand in the desert. நான் ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். டெசர்ட் டிஇஎஸ்இஆர்டி அப்படின்றது பாலைவனம். அதிலே ரெண்டு எஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, டிஇஎஸ்எஸ்இஆர்டி அப்படின்னு வந்துச்சுன்னா டெசர்ட்ஸ். ஒன்று வந்து ஸ்வீட், இன்னொன்று வந்து சுகர், ரெண்டு எஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு எஸ் இருந்துச்சுன்னா அது வந்து சாண்ட். அந்த பாலைவனம், ஏன்னா உங்களுக்கு ஹோமோஃபோன்ஸும் இருக்குது P G T R B. Stand in the desert, அந்த ஒரு டெசர்ட்டில் ஒரு ரெண்டு கால் வந்து ட்ரங்க்லெஸ், பாடிலாம் இல்லை, ஆனால் வெறும் கால் மட்டும் இருந்துச்சுங்களாங்க. Near them பக்கத்தில், ஆன் the sand அந்த ம மணலுக்கு மேலே, ஹாஃப் சங்க், சங்க் அப்படின்றது அந்த சிங்க், சாங்க், சங்க், அந்த மூழ்கிறது, ட்ரௌனிங் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ளோட்டிங் அப்படின்னா மிதக்கிறதுன்னு சொல்ல, சிங்கிங் அப்படின்னது வந்து உள்ளே போகிறது, மூழ்கிறது. ஹாஃப் சங்க், அந்த மணலில் பாதி வந்து மூடி இருந்துச்சான். A shattered visage, visage countenance அப்படின்னா நீங்கள் ஃபேஸ் லிட்ரேச்சரில் படிச்சிருப்போம். விசிஜ் அதுவும் வந்து ஃபேஸ் தான், விஐஎஸ்ஏஜிஇ. ஹாஃப் ஃபேஸ் லைஸ், பாதியாக மூடி இருக்கு. ஹாஃப் சங்க் ஷேட்டர்ட் ஃபேஸ் வந்து அப்படியே கொஞ்சம் ஷேட்டர்டாக இருக்குது, பாதி வந்து மூடி இருக்குங்க. ஆனால் அவருடைய அந்த முகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹூஸ் ஃப்ரௌன், ஃப்ரௌனிங் அப்படின்னா என்னென்னா அப்படியே யாரை பார்த்தாலும் எரிச்சு விழுறது, எரிஞ்சு விழுறது, ஃப்ரௌனிங் பே ஃபேஸ். ரிங்கிள்டு லிப், ரிங்கிள்டு அப்படின்னா அப்படியே சுருக்கமாக இருக்காது, நம்ம கோவப்படும்போது அப்படின்மல்ல, அந்த ரிங்கிள்டு லிப்புங்களாம். அண்ட் ஸ்னியா, அந்த ஒரு அரகன்ஸ் ஆஃப் கோல்டு கமாண்ட். அதாவது சிலைகளில் அவங்களுடைய முகத்தை பார்த்தாலே, இல்லை அவங்களுடைய வடிவமைக்கிறத பார்த்தாலே நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஐடியா வருங்க. இப்போது நம்ம நிறைய சிலை வந்து தமிழ்நாட்டில் பார்க்கலாம். இப்போது அண்ணா அவரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கையில் புக்கு வச்சுருப்பார். அம்பேத்கர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கையில் இப்படி ஒரு புக்கு வச்சுருப்பார். ஏன் அப்படின்னா அவங்கெல்லாம் புத்தகத்தினுடைய மேன்மையை பற்றி பேசிகிட்டே இருப்பாங்கங்க. பெரியார் வந்து கையில் ஒரு தடி வச்சுருப்பார், வயதானவர். அது இன்னொன்று வந்து சீர்திருத்தம் பண்ண பண்ணக்கூடியவர் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு சில கடவுள்கள்லாம் நம்ம பார்த்துருந்துருக்கலாம். ஒருத்தவங்க அப்படியே காலில் வச்சு இப்படி மிதிச்சிட்டு இருக்க கடவுள் பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு சிலைக்கும் வந்து ஒவ்வொரு வரலாறு இருக்குது. இங்கே இருக்கிற அந்த சிலையினுடைய வரலாறு எப்படின்னா, அவருடைய முகமே வந்து அப்படியே இறுக்கமாக வச்சுருந்தாராங்க. அப்படியே அவருடைய கமாண்ட் கொடுக்குற மாதிரி தன்னுடைய ஃபேஸ் வந்து அந்த சிலையிலே இருக்கணும்னு நினச்சார்.
Tell that its sculptor well those passions read. அது ஆக்சுவலி நான் அதை ஜம்பிள் பண்ணி படித்தா அவங்க எல்லாத்துக்குமே புரியும். அப்படியே படிக்கும்போது நமக்கு புரிஞ்சிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது எப்படின்னா, its sculptor read those passions well. இப்போ புரிஞ்சிருக்குமே, the sculptor was able to read the pas the passions well. அந்த வடிவமைக்கிறதுக்கு முன்னாடி அந்த அரசனுடைய நடவடிக்கைகள், அவருடைய குணநலன்கள், அவருடைய பண்புகள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதால அவ்வளோ அழகாக அவர் படிச்சிட்டாராம். அவ இவர் யார் அப்படின்றத படிச்சிட்டாராம். Which yet survive. அப்போ படிச்சிருந்தாருங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் yet survives அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த முகத்தை பார்த்தா எல்லாத்துக்குமே தெரியுமா இந்த மனிதன் எப்படிப்பட்ட மனிதன் அப்படின்றத ஈஸியாக யாராலையுமே கெஸ் பண்ணிட முடியுமா. Stamped on these lifeless things. Stamped அப்படின்னா நீங்கள் ரைம்லாம் படிச்சிருப்பீங்க, ஸ்டாம்ப், ஸ்டாம்பிங், ஸ்டாம்பீட் அப்படின்னா மிதிக்கிறதுன்னு சொல்கிறோம்ல. பட் இங்கே வந்து stamped on these lifeless things. Lifeless திங்ஸ்ன்றது அந்த ஸ்டாச்சு தான். அந்த ஸ்டாச்சு வந்து என்னமோ ஒரு லைஃப்லெஸ் தான். ஆனால் அதில் அவருடைய முகத்தை பார்த்தே அதில் இருக்கிற அந்த ஒவ்வொரு குணநலன்களையும் ஒவ்வொரு பண்புகளையும் அவ்வளோ அழகாக ஸ்டாம்ப் வச்ச மாதிரி பண்ணிட்டாருங்களாங்க. சீல் வச்ச மாதிரி பண்ணிட்டாராம், மாறாத மாதிரி பண்ணிட்டாராம். யாரு? அந்த sculptor. The hand that mocked them. அதே மாதிரி மாக்ட் அப்படின்ற அந்த வேர்டு வந்து இங்கே மாக்கிங், ரிடிக்யூலிங், கிண்டல் பண்ணுறது அப்படி கிடையாது. The hand that mocked them அப்படின்னா the hand that carved the sculptor. அந்த ஸ்கல்ப்டர் வந்து the hand that scall sorry the hand that carved Ozymandias, carved the face, carved the lips, carved uh, the hand, carved the frowning face. அதான் அதுக்கு அர்த்தம். So the hand that marked, that carved them, all these parts of the body, and the heart that fed. இதுவும் ரொம்ப பிடிச்சவர். The heart that fed அப்படின்னா என்ன அர்த்தம்னா, what we consume will come out. நம்ம என்ன what ever we கன் நம்ம என்ன சாப்பிட்டோமோ அது either we vomit or defecate அப்படின்னு சொல்லுவோம். ஒன்று இப்படி வெளியில் வந்துடும், இல்லைன்னா அப்படி வெளியில் போயிடும் அப்படின்னு படிச்சிருக்கோம்ல. இங்கே இவர் உள்வாங்கிக்கிட்டது, the heart that has fed. என்ன அவர் உள் வாங்கியிருப்பார் அப்படின்னா கோபம், குரோதம், அரகன்ஸ், எப்பொழுதுமே நான் தான் பெரியாள்ன்ற அந்த ஒரு எண்ணம், இதை அவர் உள்வாங்கிக்கிட்டதால அவர் எப்பொழுதுமே எதை வெளிப்படுத்துவாராம், எப்பொழுதுமே முகத்தை வந்து ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு தான் இருப்பாராங்க. யாரு? அந்த Ozymandias, ஆசைமாண்டைஸ். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்.
And on the pedestal, இப்போதான் மெயினான இடத்துக்கு வரோம். ஆன் the pedestal, அந்த பெடஸ்டல்னா கீழே வந்து இப்படி சிலை இருக்கு, அதுக்கு மேலே தான், ஐ மீன் கீழே வந்து ஒரு கல் வச்சிருக்காங்க, அதுக்கு மேலே தான் அந்த Ozymandias வந்து நின்னார். On the pedestal these words appear. இந்த கீழே வச்ச அந்த கல்லில் தாங்க இப்போ நம்ம படிக்க போகிற அந்த முக்கியமான வார்த்தை இருந்துச்சாம். என்ன அது? Look on my works. அதுக்கு முன்னாடி வரிய பாருங்க. My name is Ozymandias. இப்படி தான் என்னுடைய அந்த பெடஸ்டல், என்னுடைய பேரை வந்து இவர் வந்து அது உயிரோட இருக்கும் பொழுதே இதை வந்து எழுத வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்ப பாருங்க, மேலே எழுதியிருக்கணுமா, my name is Ozymandias, king of kings. தமிழ்ல ஒரு பாட்டு வரும்ல, ராஜாவுக்கு ராஜா நான் தான், எனக்கு மந்திரிங்க யாருமே கிடையாது. அந்த வார்த்தைங்க இது. I am the king of kings, ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா, பேரரசன். Look on my works, பாருங்க நான் என்னுடைய அச்சீவ்மெண்ட்ஸ், என்னுடைய அக்கலேட்ஸ் எல்லாத்தையும் பாருங்க, நான் செஞ்சிருக்கிற பல வேலைகளை பாருங்க. You mighty, என்ன மாதிரியே கொஞ்சம் பேர் இங்க ஒரு பெரிய ராஜாக்கள் இருக்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். You mighty and despair. ஒருவேளை நான் செஞ்சிருக்க இந்த அச்சீவ்மெண்ட்ஸ், இந்த அக்கலேட்ஸ், இந்த அக்கம்ப்ளிஷ்மெண்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, you will be in despair. அப்படியே நம்பிக்கை இழந்து போயிடுவீங்க நீங்கள். சே, இப்படி ஒரு ஆளா, இப்படி ஒரு விஷயங்கள் வந்து இந்த ஊரில் பண்ணியிருக்கானா அப்படின்றத பார்த்துட்டு நீங்களே you will be in despair, you will lose all your hope அப்படின்னு அர்த்தம். நீங்களே இதெல்லாம் பார்த்துட்டு நம்பிக்கை இழந்து, நான்லாம் ராஜாவாக இருக்க தகுதியே இல்லைன்ற அளவுக்கு உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் இழந்துருவீங்க. இப்படி தாங்க அந்த பெடஸ்டல்ல எழுதிருந்துச்சு. ஆனால் இப்போ நத்திங் beside remains, எழுத்து மட்டும் இருக்கு. உடஞ்சி போன உடம்பு, உடஞ்சி போன காட்கள், கால்கள், பாதி மூடிய முகம். இப்போ போய் பார்த்தா எதுவுமே இல்லையாங்க. Nothing beside remains. Round the decay of the colossal wreck. Decayed எல்லாமே அழிஞ்சு போய், கலாசல் ரெக் அப்படின்னா பேரழிவு. அங்க இருந்த சிலை, அவருடைய காலு, அவருடைய உடம்பு, அவருடைய தலை எல்லாமே துண்டு துண்டா கடந்துச்சாங்க. பவுண்ட்லெஸ், ஒரு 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 பேஸ் கிடையாது. அதுக்கு வந்து இப்போ ஒரு தலை இருக்கு, உடம்பு இருக்குன்னா அதுக்கு ஒரு பவுண்ட்லெஸ் அப்படின்னா ஒரு பேஸ்லெஸ், பேர் பேர் பாடிலாம் படிச்சிருக்கோம்ல, ஒண்ணுமே இல்லைங்க அதுல.
The lone, தனியாக கிடக்குதுங்க அந்த சிலை பாலைவனத்தில். And level sands stretch far away. அது I guess it's said by G B Shaw, death levels all அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த கிங் அண்ட் the doctors அப்படின்னு ஒரு ப்ரோஸ் கூட நம்ம படிச்சிருந்திருப்போம். டெத் லெவல்ஸ் ஆல், சாவு வந்து எல்லாத்தையுமே சமப்படுத்துங்க. இந்த தனியாக இருந்த இவருடைய சிலை, the lone and level sands stretch far away, ரொம்ப தூரம் அப்படியே இருந்துச்சாங்க. அந்த மணல்ல அந்த சிலை எல்லாமே கடந்துச்சாங்க, கேட்பாரற்று கடந்துச்சாங்க. இதுதான் இந்த Ozymandias போயம்ங்க. ஸோ நீங்கள் பிஜிடிஆர்பிக்கோ அல்லது மற்ற காலேஜ்லேயோ படிக்கிற பசங்க தமிழில் தெரிஞ்சுக்கணுன்னா இதுதான். இதுக்கு அடுத்து நான் அதை இங்கிலீஷ்லையும் போடலான் இருக்கேன். அது தமிழில் எப்படி வரும்னு கேளுங்களேன். நான் நான்ன்றது ஒரு ஷெல்லி, சாரி ஷெல்லி, நான் ஒரு பயணியை சந்தித்தேன், பழமையான நாட்டிலிருந்து வந்தார். எந்த நாடு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். காமெண்ட்ல டைப் பண்ணுங்க. ஈஜிப்டில் இன்னொரு இடம் கூட இருக்கு, அதை நீங்கள் டைப் பண்ணுங்க. அவர் கூறினார், கல்லால் ஆன இரு பெரும் கால்கள் உடல் பகுதியின்றி, ட்ரங்க்லெஸ் ஞாபகம் இருக்கா, பாலையில் பாலைவனத்தில் நிற்கின்றன. அவற்றருகே Near them மணலில் ஆன் the sand பாதி மூழ்கிய நொறுங்கிய முகம் ஒன்று கிடக்கிறது. ஷேட்டர்ட் விசே விசிஜ், அதன் கோபமான புருவம், சுருங்கிய உதடு, குளிர்ந்த ஆணவ புன்னகை. அந்த சிற்பி அந்த உணர்வுகளை நன்கு புரிந்து கொண்டு செதுக்கியிருக்கின்றான். அவை இன்னும் உயிர்ப்புடன் இருக்கின்றன. இந்த உயிரற்ற பொருட்களில் பதிக்கப்பட்டுள்ளன, ஸ்டாம்ப். அவற்றை உருவாக்கிய அந்த கை, அவற்றை உரு அந்த உள்வாங்கி அந்த இதயத்தை உருவாக்கிய அந்த கை, அந்த கல் தூணில் இந்த வார்த்தைகள் எழுதியிருந்தன. என் பெயர் Ozymandias, அரசர்களுக்கெல்லாம் அரசன். என்னுடைய சாதனைகளை பாருங்கள். ஏ அரசர்களே, என்னுடைய சாதனைகளை பாருங்கள், நம்பிக்கை இழந்து செல்லுங்கள். இப்பொழுது அந்த வார்த்தைகள் மட்டுமே இருந்தன. எல்லாமே சிதைந்து போய் சீதளமடைந்து இருந்தன. வெறும் மணல்கள் மட்டுமே அந்த பாலைவனத்தில் தனிமையாக இருந்த ஒரு சிலை. நான் ஏற்கனவே ஒரு தடவை மெக்ஃப்ளெக்னோ அந்த ஜான் ட்ரைடனுடைய ஒர்க் பற்றி கூட நான் சொல்லியிருக்கும் போது சொன்னேன், all human things are subject to decay When fate summons, monarchs must obey. இதாங்க இலக்கியம். அது என்ன சொல்லுது? இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், all human things are subject to decay. டிகேன்னா எல்லா உயிரினங்களும் அழிந்து போகக்கூடியவை தான். When fate summons, விதி வந்து நம்மளை கூப்பிடும் பொழுது, மொனார்க்ஸ் மஸ்ட் ஒபே. எவ்வளோ பெரிய ராஜாக்கள் கூட ஒபீடியன்ட், ஒபே பண்ணி தாங்க ஆகணும் சாவுக்கு முன்னாடி. எவ்வளோ அழகான இலக்கியம்ல. அதனால தான் இலக்கியம் படித்தவங்க எல்லாமே இலகிய மனசோடு இருக்கணும். அதுக்கப்புறமா அந்த எஃபிமெரல், அந்த ஷார்ட் லிவ்ட் வாழ்க்கைன்றது நிரந்தரம் இல்லை, nothing is permanent, everything is impermanent அப்படின்றத உணர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு பிடிச்ச இந்த பாடலை உங்கள் கூட ஷேர் பண்ணதுக்கு. Thank you so much. Bye bye.